Welcome to Nila's Kitchen. நான் இப்போ கத்திரிக்காய் சாதம் பண்ண போகிறேன். கத்திரிக்காய் அரிஞ்சு எடுத்து வச்சாச்சு. வெங்காயம் ரெண்டு, தக்காளி ரெண்டு அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். வறுத்து நுணுக்கிறதுக்கு மல்லி ரெண்டு டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன், மிளகு சீரகம் ஒவ்வொரு ஸ்பூன், வெந்தயம் கொஞ்சம், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், பெருங்காயம் கொஞ்சம். இதை வறுத்து நுணுக்கிட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வறுத்துக்கிறேன். கடலைப்பருப்பு வறுத்துட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே ஒன்றா போட்டுக்கிறேன். இது கொஞ்ச நேரம் இது வறுபடட்டும். இப்போ இது எல்லாத்தையும் போட்டுக்கிறேன். மிளகு, சீரகம், வெந்தயம், உளுத்தம்பருப்பு எல்லாம் போட்டுக்கிறேன். நுணுக்கி எடுத்து வச்சுட்டு காமிக்கிறேன். கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சம் கடலைப்பருப்பு, பூண்டு இடித்து வச்சுருக்கேன், அது கொஞ்சம் போட்டுக்கிறேன். நெய் ஒரு ஸ்பூன் விட்டுக்கிறேன். வெங்காயம், கருவேப்பிலை போட்டுக்கிறேன். வதங்கினோடனே தக்காளி போடுறேன். தக்காளி போட்டுக்கிறேன். சாம்பார் பொடி ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது நல்லா வதங்கட்டும். இதிலே நான் கத்திரிக்காயும் போட்டு வதக்கிக்கிறேன். கத்திரிக்காய் தண்ணியிலேயே இருக்கணும், இல்லைன்னா கருத்து போயிடும். வதக்கிக்கிறேன். உப்பும் மஞ்சத்தூளும் போட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க. இது நல்லா வதங்கட்டும். தண்ணி எல்லாம் ஊற்ற வேணாம், நல்லா வதங்கட்டும். மூடி வச்சு வதங்கினோன்னே காமிக்கிறேன். அப்பப்போ திறந்து திறந்து மூடி மூடி வதக்கிக்கணும்.
கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், தண்ணியே ஊற்றலை, நல்லா வதங்கிருச்சு.
எலுமிச்சம்பழ அளவு புளி ஊற்றிருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்ச உடனேயும் நுணுக்குன பொடியை நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். இதில் உப்பு காரம் எல்லாமே இப்போ நம்ம செக் பண்ணிக்கலாம். இந்த நுணுக்குன பொடியை நான் வந்து இதில் ஆட் பண்ணுறேன். வாசனை ரொம்ப நல்லா இருக்குது. இது நுணுக்குன வாசனை. இது ஒரு கலர் கலரிட்டு நம்ம நிறுத்திடலாம் அடுப்பை. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ சாதத்தில் போட்டு கலக்கலாம். சாதம் ஆற வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். ஒரு கலரு கலரிக்கலாம் இதை.
இப்போ கத்திரிக்காய் போட்டுக்கிறோம். நமக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். மிச்சம் இருந்தால் தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு நமக்கு எவ்வளோ தேவைப்படுதோ நான் அதை அந்த அளவு கலந்துக்கிறேன். நான் கிளறியாச்சு பாருங்க. தேவையான அளவு சாதத்தில் போட்டுக்கிட்டேன். இது வந்து புழுங்கரிசி தான், சாதாரண சாப்பாட்டு அரிசி தான் இது. இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவு கத்திரிக்காய் எடுத்து வச்சுட்டேன் நான். தேவையான அளவு போட்டுக்கிட்டேன். இந்த அளவு இருக்குது. இது தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, இதை எடுத்து வச்சிடுறேன். அவ்வளோதாங்க, கத்திரிக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.